Hello friends, I am Teacher Vasan. Somu அப்படின்ற ஒரு பையன் இங்கிலீஷ் ஹோம்ஒர்க்கை வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டான் போல. ரவி அப்படின்ற பையன் சோமுவுக்கு ஹெல்ப் பண்றான். என்னெல்லாம் பேசிக்கிறானுங்க அப்படின்னு பார்ப்போம். ரவி கேட்குறான் சோமுவை பார்த்து, Hi Somu, did you finish அப்படின்னா நீ முடிச்சிட்டியா? என்னத்தை? The English homework. Hi Somu, நீ ஆங்கில வீட்டு பாடத்தை முடித்து விட்டாயா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சோமு என்ன பதில் சொல்றான்னு பார்ப்போமா? நோ ரவி, இல்ல ரவி, I actually forgot. ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன். ஃபர்கெட் அப்படின்னா மறப்பது, ஃபர்கெட்டோட பாஸ்ட் ஃபர்காட்டு. என்ன மறந்துட்டான்? டு பிரிங், கொண்டு வர. பிரிங்குன்னா கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். I forgot, I actually forgot, I forgot to bring அப்படின்னா நான் கொண்டு வர மறந்துட்டேன். I actually forgot to bring அப்படின்னா ஆக்சுவலாக நான் கொண்டு வர மறந்துட்டேன். என்னத்தை? My note book, எனது நோட்டு புத்தகத்தை. No Ravi, I actually forgot to bring my note book. இல்லை ரவி, நான் என்னோட நோட்டு புத்தகத்தை கொண்டு வர மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். Oh no, the teacher might scold you today. சரி, இப்போ கவனிங்க. எஸ்சிஓஎல்டி, ஸ்கோல்ட் அப்படின்னா திட்டுவது அப்படின்னு அர்த்தம். The teacher will, the teacher will scold அப்படின்னா டீச்சர் திட்டுவாங்க. The teacher might scold அப்படின்னா டீச்சர் திட்டுனாலும் திட்டுவாங்க அப்படின்னு அர்த்தம். திட்டுனாலும் திட்டுவாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மைட் அப்படின்னா ஒரு செயல் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசுறதுக்கு தான் மைட்டை யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? The teacher might scold you today. Today அப்படின்னா இன்னைக்கு. The teacher might scold you அப்படின்னா டீச்சர் உன்னை திட்டுனாலும் திட்டுவாங்க, உன்னை திட்ட வாய்ப்பு இருக்கு. அதுக்கு சோமு என்ன சொல்றான்? I know, எனக்கு தெரியும். Can you please help me, please எனக்கு ஹெல்ப் பண்றியா அப்படின்னு கேட்குறான். I know, can you please help me, எனக்கு தெரியும், தயவு செஞ்சு நீ எனக்கு உதவ முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ரவி என்ன சொல்றான்? ரொம்ப நல்ல பையன் போல. ஷூர், நிச்சயமா. Take my note and copy it quickly. Take my note அப்படின்னா என்னுடைய நோட் எடுத்துக்கோ, அண்ட் காப்பி it அப்படின்னா அதை காப்பி பண்ணிக்கோ, அந்த நோட்ல இருக்கிறத காப்பி பண்ணிக்கோ, அதாவது ஹோம்ஒர்க்கை சொல்றான். குயிக்லி அப்படின்னா சீக்கிரமா. இப்படி சொன்ன உடனே சோமு என்ன பண்றான் அப்படின்னு பார்ப்போமா? Thank you so much for your help Ravi. Thank you so much for your help அப்படின்னா உன்னுடைய உதவிக்கு மிக்க நன்றி ரவி அப்படின்னு சொல்றான். சரி, அடுத்தது என்னாச்சு? ரவி என்ன சொல்றான்? You are welcome. சரி பரவாயில்ல, you are welcome அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். சரி பரவாயில்ல, பட் ரைட் வெரி ஃபாஸ்ட், ஆனால் ரொம்ப வேகமாக எழுது, வேகமாக எழுது அப்படின்னு பேசுறான். ரைட் வெரி ஃபாஸ்ட் அப்படின்னா சீக்கிரமா எழுது, வேகமாக எழுது அப்படின்னு அர்த்தம். சரி ஓகே, அடுத்தது Don't worry, I will finish it in five minutes. I will finish it, நான் அதை முடித்து விடுவேன், அதாவது எழுதுற வேலையை. இன் ஃபைவ் மினிட்ஸ், ஐந்து நிமிடத்திற்குள்ளாக. இன் ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ள, இன் டென் மினிட்ஸ் அப்படின்னா பத்து நிமிஷத்துக்குள்ள. புரியுதுங்களா? Don't worry அப்படின்னா கவலைப்படாத.
Don't worry, I will finish it in five minutes. கவலைப்படாத, நான் அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவேன். நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனா இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்க இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.